Praise the Lord, sisters. ஒரு சிறிய ஜபத்தோட நாம் இந்த இறை செய்தி பகிர்வுக்கு கடந்து செல்வோம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான வேளையிலே அப்பா உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ என்னை தகுதிப்படுத்தி இந்த இடத்துல இறை செய்தி பகிர நீர் அழைத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ என்னை மறைத்து என் நாவிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தையிலும் நீ நின்று பேசத்தக்கதாகும். இந்த நாளிலே இந்த சகோதர சகோதரிகளுக்கு நீர் என்ன சொல்ல காத்திருக்கிறோரோ அதை சொல்லும்படியாக இந்த நாளிலே என்னை பரிசுத்தமாய் வழி நடத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். சகல துதி கன மகிமையாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பரின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise Lord sisters. இன்னைக்கு நாம தியானிக்க போகிற தலைப்பு கொஞ்சம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஃபெமிலியர் ஆனதுதான். அதாவது கடவுளுடைய அன்பு எப்படி, மனிதனோட அன்பு, ரெண்டையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணி தியானிக்க போறோம். முதலாவது இது செய்திக்கு கடந்து போறதுக்கு முன்னாடி ஒரு சிறு கேள்வியோட தொடங்கலான்ட்டு இருக்கிறேன். ஸ்கிரீன் தெரியுதா எல்லாருக்கும்? ஓகே. ஸோ இன்னைக்கு கடவுளுடைய அன்பும் நம்மளுடைய அன்பும் எப்படி இருக்குது, அதை எப்படி நம்ம வந்து கடவுளுடைய அன்போட நம்மளால இணைக்க முடியுமா, அந்த அன்பு நம் பெறதுக்கு நாம் என்ன செய்யணும், அந்த அன்பில் நாம் நிலைத்திருக்க நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். முதலாவதா இந்த ஒரு ஸ்கேல் எடுத்திருக்கிறேன். ஓகே, இப்ப எல்லாரும் நம்மள நாம முதல்ல நேசிக்கிறோமா? இப்ப நம்ம முதல்ல நம்மள நேசிக்கணும். அப்ப நம்மள நேசிக்கிறோமா அப்படிங்கிறத இந்த ஒரு அளவுகோலை வச்சு நம்ம பார்க்கணும். முதல்ல லோ, மீடியம், ஹை. இதுல நம்மள நாம எந்த லெவல்ல நம்ம வந்து நேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அடுத்தது நம்மளுடைய கணவரை நம்ம எப்படி நேசிக்கிறோமா அந்த இதையும் எழுதி வச்சுக்கோங்க. யாரும் சொல்ல வேண்டாம், பட் எழுதி வச்சுக்கோங்க. பட் இதை எழுதும்போது நமக்கு வந்து தொடக்கம், இப்போ கல்யாணம் முடிஞ்சு எத்தனையோ வருஷங்கள் ஆயிருக்கும், இல்ல நம்ம பிறந்து இப்போ இவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு, அந்த அளவுல வந்து நம்ம தொடர்ந்து அதே இது மெயின்டைன் பண்ணியிருக்கிறோமா, இதுல இல்ல அதுல ஏதாவது மாற்றம் இருக்குதா அப்படின்னு தியானிச்சுக்கோங்க. அடுத்தது நம்மளுடைய பிள்ளைகள் மீது நாம் காட்டுகின்ற அன்பு எந்த அளவு இருக்குது, அது குறைவா இருக்குதா, இல்ல மீடியமா இருக்குதா, இல்ல நிறைவா இருக்குதா என்னங்கிறதையும் நீங்க இது பண்ணிக்கோங்க. அடுத்தது நாம் கடவுளை எவ்வாறு அன்பு செய்கிறோம் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல ஒரு ஸ்கேல்ல நீங்க மார்க் பண்ணிக்கோங்க.
அப்போ 4 கொஸ்டின். முதல்ல நம்மளை எவ்வளவு அன்பு செய்திருக்கிறோம், கணவரை எவ்வளவு அன்பு செய்திருக்கிறோம், இப்படி நம்ம நிறைய கேள்வி கேட்கலாம். நான் குறிப்பா அந்த 4 கேரக்டர்ஸ் மாத்திரம் எடுத்திருக்கிறேன். பிள்ளைகளை நாம் எவ்வாறு அன்பு செலுத்துகிறோம் அண்ட் கடவுளை நாம் எவ்வாறு அன்பு செலுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது ஐந்தாவது என்னன்னா, கடவுள் நம் மீது எவ்வாறு அன்பு செலுத்துகிறார், அந்த ஸ்கேல் பண்ணா நம்ம கடவுளுடைய அன்பு நம்ம மேல எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறதையும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இது கடைசியில நம்ம வந்து இதை ரீகேப் பண்ணும்போது நமக்கு இதனுடைய இது என்னன்னு புரியும். இப்ப இதுக்காக நான் எடுத்திருக்க ஒரு இறைவசனம் என்னன்னா, எரேமியா 31வது அதிகாரம் 3வது இறைவசனம். இதுல ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஆண்டவர் அவர்களுக்கு தொலைவிலிருந்து தோன்றினார், உனக்கு நான் முடிவில்லாத அன்பு காட்டியுள்ளேன், எனவே பேரன்பால் உன்னை ஈர்த்துள்ளேன். இந்த இடத்துல அவர்களுக்கு அப்படிங்கிறத வந்து எபிரேய பாடத்துல எனக்கு அப்படிங்கிறதான் அதனுடைய அர்த்தம். அது இங்கிலீஷ்ல நமக்கு கிளியரா அதனுடைய மீனிங் இருக்கு. Yes, I have loved you with an everlasting love, therefore with loving kindness I have drawn you. ரொம்ப அருமையான ஒரு இறைவார்த்தை. அப்ப இந்த இதுல வந்து முடிவில்லாத அன்பு அப்படிங்கிறத நான் வந்து குறியிட்டு காட்டியிருக்கிறேன். இந்த முடிவில்லாத அன்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அன்புக்கு எப்பவுமே முடிவு இருக்காது. அவர் நம் மீது காட்டுகின்ற அன்பு, நம்ம பிறக்கும் போது என்ன அன்பு இருந்ததோ, நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி அவர் நம்ம மீது என்ன அன்பு இருந்தாரோ, அது அன்னையில இருந்து என்ன வரைக்கும் அது ஒரே லெவல்ல தான் இருக்கும். அதுக்கு வந்து பினிஷிங் பாயிண்டே கிடையாது. அது எப்பவுமே கமா போட்டு கூடிட்டே இருக்குமே தவிர அது வந்து குறையாத ஒரு அன்பு. பேரன்பால் உன்னை ஈர்த்துள்ளேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அன்பின் நிமித்தம், அவர் நம் மீது உள்ள அக்கறை நிமித்தம் அன்பான இதயத்தோடு, கனிவான இரக்கத்தோடு, பாசத்தோடு, மனிதாபிமானத்தோடு, அனுதாபத்தோடு அவர் நம்மை அவர் பால் ஈர்த்துள்ளார். எவ்வளவு அருமையான இறைவசனம் பாத்தீங்களா? அவர் நம் மீது எப்படி அன்பு காட்டினாரோ அதை வந்து எப்படி நம்மளை வந்து அவர் கூட கனெக்ட் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத அந்த ஒரு பேரன்பால்ங்கிற ஒரு வார்த்தையில அடக்கி ஆண்டவர் நமக்கு தெளிவா இந்த அன்பை பத்தி சொல்லியிருக்காங்க. இப்ப நம்மளுடைய பைபிள்ல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அன்பை குறிச்சு நிறைய இறைவசனங்கள், குறிப்பா புதிய ஏற்பாடுல நம்ம பாக்குறோம். எப்பவுமே அன்பு வந்து நம்ம ஒரு ஆள்கிட்ட அன்பு செலுத்துறோம், ஒரு மனுஷன்ட்ட அன்பு செலுத்துறோம், இல்ல நம்ம பிள்ளைகள்கிட்ட அன்பு செலுத்துறோம் என்னன்னா அவங்க மீது நம்ம உறுதியான ஒரு நம்பிக்கையோட இருக்கும்போதுதான் அந்த அன்பு வந்து ரொம்ப ஒரு உண்மையான அன்பா இருக்கும். சோ அன்பும் விசுவாசம், நம்பிக்கை இது வந்து எப்படின்னா ஒண்ணு போல டிராவல் ஆகும், அது தனித்தனியா போகாது. ஒன்ன பிரிச்சிங்கனாலும் அங்க ஒரு இடத்துல அன்புல குறைஞ்சு போயிடும். அப்ப இது ரெண்டும் ஒரே லெவல்ல போகும்போதுதான் அந்த அன்பு வந்து ஒரு நிலையான அன்பா இருக்கும். 1 கொரிந்தியர் 13வது இறை அதிகாரத்தை நம்ம பார்த்தோம்னா அதுல ஃபுல்லா அன்பை குறிச்சு ஆண்டவர் வந்து அழகா சொல்லியிருக்கிறாங்க பால். அப்போ இந்த அதுல 13வது 8வது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, இறைவாக்கு உரைக்கும் கொடை ஒளிந்து போகும், பரவச பேச்சும் பேசும் கொடையும் ஒழிந்து போகும், அறிவும் வழிந்து போம், ஆனால் அன்பு ஒருபோதும் அழியாது. அப்போ எது அழிஞ்சாலும் அன்பு மாத்திரம் நிலைத்திருக்கும். அது ஒரு அழியாத அன்பாக நம் மீது பொழியப்பட்டிருக்கிறது. 1 கொரிந்தியர் 13:13 பாத்தீங்கன்னா, ஆக நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய மூன்றுமே நிலையாய் உள்ளன. அந்த மூணுமே எப்பவுமே அது வந்து பெர்மனன்ட், ஓகேங்களா? அது எவர்லாஸ்டிங்கா இருக்குது. இவற்றுள் அன்பே தலை சிறந்தது. அப்ப அந்த மூணையும் வந்து நம்ம பிரிக்க முடியாது. அத மூணும் மூன்று புண்ணியங்கள் நமக்கு வந்து அது எப்பவுமே நிலைத்திருக்க கூடியது. அதில் எதுவுமே நாம் பிரிக்க முடியாது. அடுத்ததாக கடவுளுடைய அன்பு எப்படி இருக்குது? முதல்ல நம்ம பார்க்க போறது கடவுளுடைய அன்பு வந்து காட்ஸ் லவ் is eternal. கடவுளுடைய அன்பு நிலையான ஒரு அன்பு. அதுக்கு வந்து தொடக்கம் முடிவு எதுவுமே கிடையாது. அது என்றென்றும் நிலைத்திருக்கும் அன்பு. ரோமையர் 8:29 இறைவசனம் நமக்கு அழகா சொல்லுது, தம்மால் முன்பே தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் தம் மகனின் சாயலுக்கு ஏற்றவாறு இருக்க வேண்டும் என கடவுள் முன்குறித்து வைத்தார். அச்சகோதர சகோதரிகள் பலருள் தம் மகன் தலைப்பேரானவராய் இருக்க வேண்டுமென்றே இப்படியாய் செய்தார். அப்போ நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய மகனுடைய சாயல்ல நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே காட்ஸோடைய பிளான். அப்ப அந்த பிளான்லயே அவருடைய அன்பு வந்து நமக்கு வந்து ஊற்றப்பட்டாச்சு, ஓகேங்களா? அடுத்தது கடவுளுடைய அன்பு நமக்கு இலவசமா கிடைக்குது. நீங்க எதுவுமே செய்யாம நீங்க என்னதான் செய்தாலும் அந்த அன்புல வந்து குறையாத அன்பு அது நமக்கு ரொம்ப இலவசமாக கிடைக்குது. எப்படி கிடைக்குது? யோவான் 3:16 இறைவசனத்தின்படி, தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அழிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். அப்போ அந்த அன்பு வந்து எப்பேற்பட்ட ஒரு அன்பா இருக்குன்னா, அவர் மகன் மீது விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நிலையான வாழ்வு கிடைக்கணுங்கிறதுக்காக தம்முடைய ஒரே மகனை வந்து நமக்காக பலியிட துணிந்த கடவுள். அப்போ அவருடைய அன்பு எவ்வளவு மேலான அன்பு அப்படிங்கிறத நாம் சற்று யோசித்து பார்ப்போம். அடுத்தது காட்ஸ் லவ் is immense. அந்த கடவுளுடைய அன்பு மகத்தான ஒரு அன்பு.
எபேசியர் 3வது அதிகாரம் 18-19 இறைவசனங்கள்ல பார்த்தோம்னா, இறை மக்கள் அனைவரோடும் சேர்ந்து கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலம், நீளம், உயரம், ஆழம் என்னவென்று உணர்ந்து அறிவுக்கு எட்டாத இந்த அன்பை அறிந்து கொள்ளும் ஆற்றல் பெறுவீர்களாக. அதன் மூலம் கடவுளின் முழு நிறைவையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீராக. அப்போ ஆண்டவருடைய அன்பை வந்து நம்ம மெஷர் பண்ணவே முடியாது. இப்ப அந்த ஸ்கேல்ல திரும்பி பாருங்க, நான் சொன்னது முதல்ல அவருடைய அன்பை அந்த இடத்துல நம்ம மெஷர் பண்ண முடியுமா? நம்ம அப்படி மெஷர் பண்ணோம்னா ஏன்னா அந்த அன்பு ஹைய கூட நமக்கு ரீச் பண்ண முடியாது. அதை விடவும் மேலான ஒரு அன்பு அங்க வந்து அன்பின் ஆழம் அகலம் எதுவுமே நம்மளால அளவிட முடியாத ஒரு அன்பு. அப்போ அந்த அன்பை வந்து நம் அறிவெல்லாம் கடந்த இறை அன்பு, அந்த அன்பை வந்து நாம் பெற்றுக்கொள்ளணும், நம்ம முழு நிறைவையும் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நம்மளை ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திருக்கிறார். God's love is unchangeable. அது நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஒரு அன்பு. நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்மை அன்பால் தேர்ந்து கொண்டார். நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் இந்நாள் வரை ஒவ்வொரு நாளும் அவர் அன்பால் நம்மை அவர் பால் ஈர்த்து நம்மளை வழி நடத்துகிறார். ரோமையர் 8:39 இறைவசனத்துல, உன்னதத்தில் உள்ளவையோ ஆழத்தில் உள்ளவையோ வேற எந்த படைப்பும் நம் ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் அருளப்பட்ட கடவுளின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கவே முடியாது என்பது என் உறுதியான நம்பிக்கை. அப்போ நம்ம உலகத்துல உள்ள எந்த பொருளாலேயோ, உலகத்துல உள்ள எந்த செயல்பாடுகளாலேயோ, உலகத்துல உள்ள எந்த மனிதர்களாலேயோ கடவுளுடைய அன்பு நம்ம கிட்ட கொடுத்திருக்கிற பொழியப்பட்ட அந்த கடவுளுடைய அன்பிலிருந்து நம்மை பிரிக்கவே முடியாது. இப்ப யோசித்து பாருங்க, கடவுளுடைய அன்பு நமக்கு எந்த அளவுக்கு நம்ம மீது பொழியப்பட்டிருக்கிறது அப்படின்னு. அதுதான் ரோமையர் 5:5 இறைவசனம் சிம்பிளா நமக்கு கிளியரா சொல்லிட்டாங்க. அகாப்பை அன்பு. அந்த எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. ஏனெனில் நாம் பெற்றுள்ள தூய ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பு நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ளது. அநேக வேளையில மக்கள் என்ன நினைப்பாங்க, ஒரு பாவத்துல வீழ்ந்து போகும்போது என்ன நினைக்க கூடனா, ஐயோ நான் பாவி, அப்போ ஆண்டவருடைய அன்பிலிருந்து நான் பிரிந்து வந்துட்டேன், எனக்கு இனிமே அந்த அன்பு கிடைக்கிறதுக்கான எந்த வழியும் இல்லை அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே மாய்த்து கொள்கிற எத்தனையோ பேரை நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா நம்ம எந்த சூழ்நிலையில் போகும்போதும் நம்ம அவரை விட்டு விலகினாலும் அவர் நம் மீது அந்த மனித நேயத்தோடு இந்த அன்கண்டிஷனல் லவ் அவர்கிட்ட இருக்கிறதுனால அவர் பால் நம்மை அன்போடு அணைத்துக் கொள்கிறார். நீ எப்ப வேணாலும் நம்ம தப்பு செஞ்சுட்டு மனம் திரும்பி வருபவனுக்கு கண்டிப்பா மன்னிப்பு உண்டு அப்படிங்கிறது எப்படி அவரால கொடுக்க முடியுதுன்னா, அவர்கிட்ட உள்ள அந்த அன்பினாலதான் நாம் அதை பெற்றுக்கொள்ள முடிகிறது.
இப்போ கடவுளுடைய அன்பு எப்படி இருக்குன்னு பார்த்தோம். அடுத்தது மனிதனின் அன்பு. அப்போ பைபிள்ல வந்து மனிதனுடைய அன்பு எந்தெந்த இடத்துல எப்படி எல்லாரும் இழந்து நம்மளோட வந்து ஒவ்வொருவரும் ஆண்டவர்கிட்ட எப்படி கடந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் மூலமா பார்ப்போம். இப்ப ஆதாம் ஏவாள் இந்த இருவருடைய இதுலயுமே என்ன ஆச்சுன்னா, ஆண்டவர் வந்து ஆதாம் மேல அளவற்ற அன்பு கொண்டாரு. ஆனா அவர் கொடுத்த கட்டளையை வந்து அவர் கீழ்ப்படியல. அவர் கொடுத்த இந்த மரத்தின் கனியை உண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா ஏவாள் சொன்னது வச்சு ஏவாள் மீது உள்ள அன்பின் நிமித்தம் அதை உண்ணதுனால கடவுளுடைய அன்பிலிருந்து அவங்க விலகி போனாங்க. அதனால அவங்க அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே போறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஆபிரகாம் சாரா இவங்களுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கட்டளை கொடுத்தாரு, வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. ஆனால் அந்த வாக்குத்தத்தத்தில பொறுமையை இழந்து சாரா சொன்ன ஒரு ஆலோசனையின்படி தவறுனதுனால ஆபிரகாம் ஆண்டவருடைய அன்பிலிருந்து அந்த இடத்துல விலகி போனாரு. யோபோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா யோபுக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் ஆண்டவர் கொடுத்திருந்தாரு. அருமையான பிள்ளைகள், மனைவி, அளவற்ற மிகுதியான செல்வங்கள் எல்லாவற்றையும் கொடுத்திருந்தாரு. ஆனா தொடக்கத்துல யோபு வந்து அச்சம் கொண்டிருந்தார். தன்னுடைய பிள்ளைகள் பாவத்திற்கு உள்ளாவாங்களோ, அந்த பாவத்துல இருந்து நாம் அதனால நமக்கு கஷ்டங்கள் வந்துருமோ அப்படின்னு சொல்லி ஒரு அச்சத்தின் நிமித்தம் அவரு அநேக நாட்கள் அநேக ஆண்டுகள் வந்து கஷ்டத்துக்குள்ளாகி சாத்தானின் அந்த ஒரு சூதாட்டத்துல இருந்து கஷ்டத்துக்குள்ளாகி இறுதியாக ஆண்டவருடைய அன்பை முழுமையாக பெற்றுக்கொண்டார். விசுவாசத்தோட இருந்தாரு. ஆனாலும் நம்ம செய்யக்கூடிய சில செயல்கள் நம்மை ஆண்டவரிட அன்பிலிருந்து கொஞ்ச நாள் நம்மளை வந்து மாற்றுறதுக்கான காலங்கள் வரும். அப்ப அதனாலதான் எப்பவுமே நாம விசுவாசத்தோட நிலைத்திருக்கும் போது அந்த அன்பும் நம்மில் நிலைத்திருக்கும். பேதுருவோட வாழ்க்கையில நம்ம பார்த்தாலும் ஆண்டவர் வந்து பேதுரு பாத்தீங்கன்னா இயேசுவோட கடந்து சென்றாரு, இயேசுவோட கூட இருந்தாரு. இயேசு கொடுத்த எல்லா செய்திகளையும் கேட்டாரு, இயேசு செய்த எல்லா அற்புதங்களையும் கண்ணால பார்த்தாரு. விண்ணரசின் திறவுகோல் அவருடைய கையில கொடுக்கப்பட்டுச்சு. ஆனாலும் அவரு வந்து இயேசுவை மறுதலிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு கடந்து போனாரு. உயிர் தெழுந்து வந்ததுக்கு அப்புறமும் இயேசு வந்து கேக்குறாரு, பேதுரு நீ என்ன உண்மையாய் அன்பு செய்கிறாயா அப்படின்னு சொல்லி. ஆனா பேதுரு திரும்பி திரும்பி சொல்றாரு, நான் தான் உங்களை ரொம்ப அன்பு செய்யறேன்னு உங்களுக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லி திரும்பி திரும்பி 3 தடவை கேக்குறாரு. 3 தடவையும் அதே பதில சொல்றாரு. ஆனா ஆண்டவர் வந்து இயேசு அந்த இடத்துல சொன்னது வந்து அவர் அந்த மறுதளித்ததை அவரை உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல பேதுரு என்ன அன்பு செய்தாயா அப்படின்னு.
இப்போ பைபிள்ல உள்ள ஒவ்வொரு கேரக்டர்ஸும் எப்படி இருந்தாங்க, ஆண்டவருடைய அன்புல இருந்து எப்படி பிரிந்து போனாங்க, ஆனாலும் ஆண்டவர் அவருடைய அன்பினால் எப்படி அவரை தம்பால் ஈர்த்து கொண்டார் அப்படின்னு பார்த்தோம். அப்ப அன்பு வந்து நமக்கு ஒரு கட்டளையாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஓகே, அன்பு வந்து சும்மா ஒரு சாதாரண விஷயமா நமக்கு கொடுக்கல. இப்ப அன்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டளையாக நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யோவான் 14:21 இறைவசனத்தை பார்த்தோம்னா, என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார், என் மீது அன்பு கொள்பவர் மீது தந்தையும் அன்பு கொள்வார், நானும் அவர் மீது அன்பு கொண்டு அவருக்கு என்னை வெளிப்படுத்துவேன். Praise the Lord. அப்போ ஆண்டவர் மீது நாம அன்பு கொள்ளும் போது அவர் தந்தையினுடைய அன்பு நமக்கு கிடைக்குது. ஓகே, சோ டபுள் இது நமக்கு கிடைக்குது. இப்போ அன்புக்கு வந்து சில குணநலன்கள் இருக்கும். அப்ப அந்த அன்பு வந்து என்னென்ன குணநலன்களோட இருக்கணும், கேரக்டரிஸ்டிக்ஸ், அப்படி அது பத்தி பைபிள்ல நமக்கு எப்படி சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அன்பு வந்து நமக்கு ஒரு கட்டளையா கொடுத்தாச்சு. அன்பு வந்து கள்ளமற்றதா இருக்கணும். ரோமையர் 12:9 இறைவசனம், உங்கள் அன்பு கள்ளமற்றதா இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ளுங்கள். இப்ப நமக்கு வந்து அந்த அன்பு இருக்கும்போது அது வந்து கள்ளமற்றதா இருக்கணும். நம்ம எப்பவுமே தீமையை வெறுத்து நன்மை செய்ய மாத்திரம்தான் நம்ம வந்து கடந்து போகணும். முதல்ல நம்ம அப்படி செய்ய போனோம் அப்படின்னா முதல்ல நன்மை எது தீமை எதுன்னு நம்ம அறிந்திருக்கணும். அப்போ அதை அறிந்து நாம் ஞானத்தோடு அதை அறிந்து கொண்டு செயல்படும் போது அந்த அன்பு நம்மில் எப்பொழுதும் நிலைத்திருக்கும். அன்பு அடுத்திருப்பவனுக்கு தீங்கு இழைக்காது. ரோமையர் 8:28 இவ்வாறு வாசிக்கிறோம். மேலும் கடவுளிடம் அன்பு கூர்பவர்களோடு, அதாவது அவரது திட்டத்திற்கு ஏற்ப அழைக்கப்பட்டவர்களோடு அவர்கள் நன்மைக்காகவே ஆவியார் அனைத்திலும் ஒத்துழைக்கிறார் என்பது நமக்கு தெரியும். அப்போ நம்ம வந்து ஆண்டவருடைய அன்பில் நிலைத்திருக்கும் போது ஆவியானவர் நம்மளை வழி நடத்துவார். ஓகே, நன்மை எது தீமை எது, நம்ம தீமையான வழியில போகும்போது அதிலிருந்து பிரித்து நன்மையான வழியில நம்மளை கொண்டு செல்வாரு. அப்ப இது ஒவ்வொன்றுக்கும் அந்த ஃபவுண்டேஷன், அந்த அடித்தளம் என்னன்னா அன்பு மட்டும்தான். எப்படி அன்பு ஆண்டவர் வந்து நமக்கு நம்ம மேல பொழியப்பட்ட அன்பு எத்தகையான அன்பா இருந்தது. ரோமையர் 5:18 நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். ஒருவரின் குற்றம் எல்லா மனிதருக்கும் தண்டனை தீர்ப்பாய் அமைந்தது போல ஒரே ஒருவரின் ஏற்புடைய செயல் எல்லா மனிதருக்கும் வாழ்வளிக்கும் விடுதலை தீர்ப்பாய் அமைந்தது. ஆதாம் ஏவாள் செய்த பாவத்தின் நிமித்தம் அது நமக்கு தண்டனையாய் வந்தாலும் இயேசு சிலுவையில் மரித்து தன் உயிரை கொடுத்து நம்மை மீட்டு கொண்டு விடுதலை தந்திருக்கிறார். ஒரு பிரைஸ் லார்ட் சொல்லுவோமா? இந்த அன்பு எப்பேற்பட்ட அன்பு! இது நம்மளால செய்ய முடியுமா? நம்ம இதுக்காக நம்ம கடந்து போக முடியுமா? நம்மளால அந்த அன்பின் நிமித்தம் நம் உயிரையோ நம்மை சார்ந்தவர்களின் உயிரையோ கொடுக்க துணிவோமா? ரோமையர் 13:10, அன்பு அடுத்திருப்பவருக்கு தீங்கு இழைக்காது. இப்ப அன்பு இருந்தது அப்படின்னா எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, எந்த வேதனைகள், எந்த கொடுமையான காரியங்கள் நடந்தாலும் சரி, அது அடுத்திருக்கிறவருக்கு தீங்கு ஒருபோதும் நினைக்காது, ஒருபோதும் செய்யாது. அன்பே திருச்சட்டத்தின் நிறைவு. இப்ப வந்து கடவுளுடைய அன்பு வந்து, அன்பு எப்படி இருக்கணும்னு பார்த்தோம், கடவுளுடைய அன்பு எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இந்த அன்பை நாம எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில கடைபிடிக்க முடியுமா? நம்ம மனித இயல்புல இருக்கிறோம். அதனால நிறைய பேர் சொல்லுவாங்க, ஓகே அது கடவுளால மட்டும்தான் அந்த அன்பு வந்து கொடுக்க முடியும், நம்ம மனுஷங்க தான், நம்ம எப்பனாலும் வழி விலகி போலாம், அந்த அன்புல இருந்து நம்ம சறுக்கி போலாம் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா அந்த அன்புல இருந்து அந்த அன்பை நம்ம எப்படி நம்ம வந்து கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அந்த அன்பை நாம எப்படி மற்றவர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம கற்று தேர்ந்து அறிவோம். அன்புக்கு வந்து ஒரு மொழி தேவையில்லை. ஓகே, அநேக சூழ்நிலைகள்ல அவங்க நம்ம மொழி பேசாதவங்க, அதனால அவங்கள்ட்ட எப்படி அன்பு காட்டுறது அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஆனா நம் செய்யக்கூடிய செயல்களின் நிமித்தம் நாம் அன்பை வெளிக்கொணர முடியும். அன்பு வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி அதை வந்து நம்மள அளவிட முடியாத அன்பு. அதுக்கு நீளம் அகலம் எதுவுமே நம்ம பார்க்க முடியாது. அதோடைய வெயிட் இத்தனை கிலோகிராம்னு நம்ம மெஷர் பண்ண முடியாது. அது அன்பை வந்து நம்ம ஒருபோதும் அதை அளவிட முடியாத ஒரு பேரன்பு. இந்த அன்பை குறித்து நம்மளுடைய பைபிள்ல நிறைய கேரக்டர்ஸ் பார்க்கிறோம். அதுல ஒரே ஒரு கேரக்டரை வந்து நல்ல சமாரியனுடைய கதையை எடுத்து பார்ப்போம். அப்போ அந்த வழிபோக்கர்கள் வந்து அடிபட்ட ஒரு ஆளை எத்தனையோ பேர் வந்து கடந்து போறாங்க. குரு போறாரு, லேவியர் போறாங்க. ஆனா யாருக்குமே வராத அந்த ஒரு செயல், யாருக்கும் வராத அந்த ஒரு அன்பு ஒரு சாதாரண ஒரு நல்ல சமாரியன் இடத்தில் வந்தது. அப்போ அவரு வந்து அந்த அடிபட்ட ஆளை எடுத்து என்ன பண்றாரு, அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றை கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்து கொண்டார். அப்ப அவருடைய அன்பின் நிமித்தம் அங்க என்ன நடக்கு அப்படின்னா, ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தத்தினாலும், அந்த திராட்சை மது வந்து ஆண்டவருடைய ரத்தத்தை குறிக்கிறது, எண்ணெய் வந்து பரிசுத்த ஆவியை குறிக்கிறது. அப்போ பரிசுத்த ஆவியின் துணை கொண்டு அந்த இயேசுவின் ரத்தத்தை அந்த இடத்துல அந்த புண் காயப்பட்ட இடங்கள்ல போட்டு அந்த நேரத்துக்கு மாத்திரம் அவரை வந்து கவனிச்சுட்டு விட்டுட்டு போல. அவர் என்ன பண்றாரு, அங்க இருந்து அந்த சாவடிக்கு எடுத்துட்டு போய் அவருக்கு அந்த ஒரு கம்ஃபர்ட், ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தது மாத்திரம் அல்ல, மறுநாள் இரு தெனாரியத்தை எடுத்து சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து இவரை கவனித்துக் கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்றார். இந்த இறைவசனத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்போ அந்த ஒரு நேரம் மாத்திரம் அன்பு வந்து அந்த ஒரு டெம்பரரி கிடையாது. ஓகே, இந்த ஒரு பர்டிகுலர் சிச்சுவேஷன்ல ஓகே இந்த அன்புக்கு அவர்கிட்ட அன்பால அவருக்கு வந்து எல்லா காரியங்களும் செய்துட்டு விட்டுட்டு போல. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த அன்பு தொடர்ந்து அவருக்கு கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. அவர் செலவுக்கு தேவையான எல்லா பணத்தையும் கொடுத்து இனியும் தேவைப்பட்டா நான் வரும்போது உங்களுக்கு தரேன். அப்போ அந்த அன்பு வந்து என்ன இப்ப சொன்ன மாதிரி அது வந்து அதுக்கு வந்து எண்டு கிடையாது, அது தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நம்ம கூட. அப்ப அந்த அன்பை நம்ம வந்து மனித இயல்புல நம்மளால் காண்பிக்க முடியும். ஒரு இம்பார்ட்டன்ட் எக்ஸாம்பிள் நான் சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய அன்னை தெரசாவை குறிச்சு பாக்குறோம். அன்னை தெரசாவை குறிச்சு நம்ம நிறைய கதைகள் கேட்டிருக்கிறோம், அவங்கள பத்தி, அவங்களுடைய ஊழியத்தை பத்தி நிறைய கேட்டிருக்கிறோம். ஆனா அந்த அவங்களால எப்படி ஒரு மனுஷியா தானே இருந்தாங்க, அவங்க எப்படி ஆண்டவருடைய அன்பை எப்படி காமிச்சாங்க? அப்போ அவங்க பார்த்த ஒவ்வொரு ஆளையும் அவங்க வந்து அந்த இடத்துல ஜீசஸ பாக்குறாங்க. ஜீசஸ பார்க்கும்போது அவங்க வந்து என்னன்னா, ஜீசஸ்ட இருந்து பெற்றுக்கொண்ட அந்த அன்பை வந்து திரும்பி ஜீசஸ்க்காக கொடுக்கறதுனால அவங்களால முழு மனதோட முழு ஆற்றலோட அவங்க மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடிஞ்சது. அப்போ அவங்க தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் எதுக்காக கொடுத்தாங்க? மற்றவர்களை பராமரிப்பதற்காக கொடுத்தாங்க. அப்போ அவருடைய சாயலை பெற்ற நாம், அவருடைய அன்பை பெற்ற நாம் மற்றவர்களுக்கு அந்த அன்பை கொடுக்கணும். நம்ம பாக்குறவங்க வந்து அந்த அன்பை வந்து உணரணும். ஆண்டவரின் அன்பை நம் மூலமாய் உணர்ந்து கொள்ளணும். அப்போ அந்த அவங்களுடைய வாழ்க்கையை முழுவதும் அர்ப்பணிச்சதும் இல்லாம அவங்க சந்திக்கிற அனைவருக்கும் இரக்கத்தோடு அந்த அன்பை எடுத்து பகிர்வதே வந்து ஒரு பெரிய ஒரு பணியாக அவங்களுடைய தங்க வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டாங்க. இப்படி அவங்க காமிச்ச அந்த உழைப்பின் காரணமாக என்ன நடந்தது? அநேக பேருக்கு ஒவ்வொரு நாளும் உணவு கிடைக்கும்படியா வழி செய்தாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வாழ வழி இல்லாதவங்களுக்கு வந்து ஒரு உறைவிடம் இல்லாதவங்களுக்கு அவங்க ஒரு இடத்துல அடைக்கலம் கொடுத்து பராமரிக்கக்கூடிய ஒரு ஊழியத்தையும் செஞ்சாங்க. அநேக அனாதைகளாக தவித்த ஒவ்வொருவர்களுக்கும் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணரத்தக்க விதமாக அவங்களுடைய ஊழியத்தை மேற்கொண்டாங்க. அதே மாதிரி மரண படுக்கையில இருக்கிறவங்களுக்கும் அந்த இடத்துல ஒரு நல்வாழ்வு கொடுக்கும்படியாக அவர்களுடைய சேவை வந்து ஆண்டவர் கொடுத்த அந்த அன்பை அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அதை செயலாக மாற்றினாங்க.
1 யோவான் 4வது அதிகாரத்துல அன்பை குறிச்சு நிறைய வசனங்கள் இருக்கு. அது நீங்க டைம் கிடைச்சா ஃபுல்லா வாசித்து பாருங்க. அதுல ஒரு சில வார்த்தைகள் மாத்திரம் நான் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னு ஹைலைட் பண்ணியிருக்கிறேன். ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டுள்ளோம் என்றால் கடவுள் நம்மோடு இணைந்திருப்பார். அப்ப கடவுள் நமக்கிட்ட இருக்கணும், நம்மள்ட்ட செயலாற்றணும் அப்படின்னா நாம மற்றவரோடு அன்பால் இணைந்திருக்க வேண்டும். நான் சொன்னது மாதிரி அன்பும் நம்பிக்கையும் ஒரே மாதிரி தான் டிராவல் ஆகும். அது ரெண்டையும் பிரிக்கவே முடியாது. இப்போ உறுதியான நம்பிக்கை கொண்டிருப்போம். இவ்வாறு நம்மிடையே உள்ள அன்பு நிறைவடைகிறது. அதே மாதிரி அன்பு இருக்கிற இடத்துல அந்த இடத்துக்கு அச்சத்திற்கு இடமே இல்லை. சோ நம்மளுடைய வாழ்நாள்ல நம்ம வந்து எந்த ஆள் மேல அன்போட இருக்கிறோமோ, அவர் மேல விசுவாசத்தோடு நாம் அன்போட இருக்கிறோமோ, அந்த இடத்துல அவரை பத்தி பயப்பட வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. சோ கடவுளிடம் அன்பு செலுத்துவோர் தம் சகோதர சகோதரிகளிடம் அன்பு செலுத்த வேண்டும். இதுவே அவரிடமிருந்து நாம் பெற்ற கட்டளை. அப்போ கட்டளை வந்து என்னது? நாம அன்பை பெற்றுட்டோம், அந்த அன்பை வந்து நம்ம சும்மா வச்சிருக்க கூடாது, அதை வந்து நம்ம ஆக்ஷனுக்கு கொண்டு வரணும். அப்ப நம்மை சார்ந்தவர், நம்ம சகோதர சகோதரிகள், பிள்ளைகள், கணவன்கிட்ட வந்து நம்ம அந்த அன்பை எப்பொழுதும் காண்பிக்க வேண்டும். இறுதியாக நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த அளவுகோல்ல, அந்த ஸ்கேல்ல வந்து ஆண்டவருடைய அன்பு எந்த லெவல்ல இருக்குன்னு நம்ம உணர்ந்திருக்கிறோம். இப்போ நம்ம கேட்ட இந்த ஒவ்வொரு வசனங்கள் மூலமாக இப்ப நம்மளுடைய அன்பு இப்ப அது வந்து லோவா இருந்ததா, மீடியம் இருந்ததா, அது ஹையா இருந்ததா, அப்ப ஆண்டவருடைய அன்புல நாம் போகும்போது அது நமக்கு எப்பவுமே ஒரு நிறைவான அன்பா இருக்கும். ரோமையர் 8:37-39 இறைவசனம் வரைக்கும் நம்ம வாசித்தோம்னா, நம்மேல் அன்பு கூர்ந்தவரின் செயலால் மேற்கூறியவை அனைத்திலும் நாம் வெற்றி மேல் வெற்றி அடைகிறோம். அப்ப அன்பு நமக்குள்ள இருக்கும்போது நமக்கு என்னைக்குமே தோல்வி கிடையாது. அன்பு இருக்கும்போது நமக்கு எப்பொழுதும் வெற்றி மேல் வெற்றி உண்டு. ஏனெனில் சாவோ வாழ்வோ வானதூதரோ ஆட்சியாளரோ நிகழ்வனவோ வருவனவோ வலிமை மிக்கவையோ உன்னதத்தில் உள்ளவையோ ஆழத்தில் உள்ளவையோ வேறு எந்த படைப்பும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் அருளப்பட்ட கடவுளின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்க முடியாது. சோ எந்த எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸும் நம்ம கிட்ட, நம்ம கடவுள்கிட்ட இருந்து நம்மளுடைய அன்பை பிரிக்கவே முடியாது. அந்த உறுதியான நம்பிக்கையோடு நாம் கடவுளிடமிருந்து அந்த பெற்ற அன்பை இந்த நாளிலே நாம் எவ்வாறு நம்மை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு நாம் பகிர போகிறோம் அப்படிங்கிறத சிந்தித்து என்னுடைய இறை செய்தியை முடித்துக் கொள்கிறேன். Praise the Lord.